Hello guys, welcome back to my channel A one recipes. இன்னைக்கு ஏ ஒன் ரெசிபீஸில் மஷ்ரூம் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஷ்ரூம் கிரேவி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா வறுத்து அரைச்சிக்கணும். நான் அதுக்கு இரும்பு கடாயில் two tablespoon coconut oil சேர்த்துருக்கேன். இருபது சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, கசகசா, கொத்தமல்லி இலை, முந்திரி பருப்பு, பச்சை மிளகா, கல்பாசி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம் எல்லா குவான்டிட்டியும் நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஹோல் இன்க்ரீடியன்ட்ஸையும் நம்ம கடாயில் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணி கொடுத்து நல்லா வறுத்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கணும். நல்லாவே சாட்டே பண்ணி எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா வதங்குனதும் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் மஷ்ரூம் வாஷ் பண்ணிக்கலாம். டூ டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து நல்லா ஊற வச்சிருந்தேன். நெக்ஸ்ட் அதை நல்லா ஜென்டலாக வாஷ் பண்ணி எடுத்து நல்லா கியூப் கியூபாக கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மஷ்ரூம் கிரேவி செய்யறதுக்கு கடாய் வச்சுக்கணும். அதில் three tablespoon coconut oil சேர்த்துருக்கேன். கட் பண்ணி வச்சிருந்த மஷ்ரூமை எண்ணெயோட சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது கொஞ்ச நேரத்துலேயே தண்ணி விட்டு வேகும். அது வரைக்கும் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் தனியா தூள், மிளகாய் தூள் ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கணும். இனி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். எண்ணெயோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த டைமில் ஒன் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இனி நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவையும் இதோட சேர்த்துக்கலாம். இனி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் அதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். அது நல்லா கொதிச்சு வரும்போது கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். கிரேவி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இனி லிட்டு போட்டுக்கலாம். டென் மினிட்ஸுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஆஃப்டர் டென் மினிட்ஸ் ஓப்பன் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கஸ்தூரி மேத்தி அரை டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். அதை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கணும். சூப்பரான எம்மியான மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிருச்சு. இனி இதை சர்வ் பண்ணிடலாம். இதை நீங்கள் கீ ரைஸ், தேங்காய் பால் சாதம், புலாவ், சப்பாத்தி, தோசை, ரைஸ் அப்படி நீங்கள் எது கூடனாலும் வச்சு சாப்பிடலாம். செம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக தான் நான் இந்த மஷ்ரூம் கிரேவி பண்ணியிருந்தேன். தேங்காய் பால் சாதம் குக்கரில் உதிரியாக எப்படி பண்ணுறதுங்கிறத நம்மளோட சேனல் ஏ ஒன் ரெசிபீஸில் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.